எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே அத்தியாயம் 22. வைகரையில் எழும் பழக்கத்தை வாழ்வில் மாறாமல் செய்பவனான கதிரவன் எழுந்தருளி காட்சி கொடுக்க சிவா காலையில் சீக்கிரமாக எழுந்து கிளம்பி ஆடலின் வீட்டிற்கு சென்றிருந்தான். யசோதா காஃபி போட்டு கொடுத்துவிட்டு எப்போதும் போல ஆடலை எழுப்ப சிரமப்பட்டு அடித்து எழுப்பினார். ஐயோ, இந்த பொண்ணு எப்போதான் திருந்துமோ? போற இடத்துலயும் இப்படி இருந்தா என்னெல்லாம் திட்டுவாங்க, என்ன பொண்ணு வளர்த்துருக்கன்னு, எல்லாம் என் தலையெழுத்து என வசைப்பாட ஆடல் முடி கலைந்து போர்வையின் உள்ளே உடலை நுழைத்து கொண்டு திறக்க முடியாத கண்களோடு வெளியே வருவதை பார்த்த சிவாவிற்கு சிரிப்பு வந்தது. வாய் விட்டே சிரித்தான். ஆடல் எருமை, போய் மூஞ்சு கழுவிட்டு வாடி, டைம் இல்ல, பிராக்டிஸ் பண்ணணும். கொட்டாவி விட்டு கொண்டே சோஃபாவில் சாய்ந்தவள், அதான் ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்குல்ல, போடா எனக்கு தூக்கம் தூக்கமா வருது என்றதும் மண்டையில் வேகமாக கொட்டியவன், கும்பகர்ண தோத்து போயிருவான் போல, போடி எருமை, சீக்கிரம் போய் முகத்தை கழுவிட்டு வா என அவளை தள்ள எழுந்தவள், ஏண்டா இப்படி சாகடிக்கிற என நொந்து கொண்டாள். கண்ணு முதல்ல திரடி எருமை, காம்படிஷன் ரொம்ப அதிகம் இருக்கு, இப்படி தூங்கிட்டே இருந்தேனா நம்ம விக்ரமன் சார் முன்னாடி லூசரா தான் நிக்கணும். உடனே தலையை உலுக்கி கண்ணை திறந்தவள், முடியாது, அவர் முன்னாடி மட்டும் நான் தோத்து போய் நிக்க கூடாது, இப்போ வந்துடுற என ரூமுக்குள் ஓடினாள். அதை பார்த்த யசோதா விழி விரித்து நின்றவர், என்னடா சிவா இது, விக்ரமன் பேரை கேட்டதுதான் தாமதம், இப்படி விழுந்தடிச்சு ஓடுறா என கேட்க சிவா விக்ரமனுக்கும் ஆடலுக்கும் இடையே நடக்கும் பனிப்போரின் பாதி விஷயங்களை மட்டும் கூறினான். அதை கேட்ட ராஜுவும் யசோதாவும் வாயில் விரல் வைத்தனர். உங்க பொண்ணு நம்ம கிட்ட எவ்ளோ பொய் சொல்லியிருக்கா பாருங்க, கெமிஸ்ட்ரியில முதலிடம்னு சொல்லியிருக்கா, விக்ரமன் அவளோட வாத்தியாரனா அவளும் சொல்லல, விக்ரமனும் இவ என்னோட ஸ்டூடெண்ட்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல, இதுல உங்க தங்கச்சி பையன்கிட்ட அடி வேற வாங்கியிருக்கா, என்னங்க நடக்குதுங்க என புலம்ப ஆரம்பிக்க, விடுமா இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, சொல்ல தோணி இருக்காது, சொல்லியிருக்க மாட்டாங்க, இத பத்தி பெருசா எதுவும் கேட்டுக்காத, முதல்ல இன்னைக்கு காம்படிஷன் முடியட்டும், அப்புறம் இத பத்தி பேசிக்கலாம் என ராஜேந்திரன் சமாதானப்படுத்தினார். ஆடல் வரவும் யசோதா எதுவும் பேசாமல் அடுப்படிக்கு நகர்ந்து விட்டார். ராஜுவும், நல்லா பாடுங்க, ஆல் the best, நான் வேலைக்கு கிளம்புறேன் என்றவர் எழுந்து செல்ல சிவாவும் ஆடலும் வீட்டின் பின்புற தோட்டத்திற்கு சென்று பிராக்டிஸ் செய்ய ஆரம்பித்தனர். கிட்டாரின் ஸ்ட்ரிங்ஸை சரி செய்தவன் வாசித்துக் கொண்டே பாட ஆரம்பித்தான். பிராக்டிஸ் முடிந்ததும், நீ இருடா, நான் போய் காலேஜ்க்கு ரெடியாகிட்டு வரேன் என உள்ளே ஓடினாள் ஆடல். யசோதா சிவாவை அழைத்து உணவு வைக்க சக்தி வேகமாக சாப்பிட்டு முடித்தவன், நான் போயிட்டு வரேம்மா, பாய் சிவானா என ஸ்கூலுக்கு செல்ல ஆடலும் சிவாவுடன் சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தான். அந்த நேரம் சிவாவின் செல்போன் அடிக்க யசோதா எடுத்து பார்க்கவும் தொல்லை என பெயர் வந்தது. சந்தேகமாக சிவாவை பார்க்க சிவாவும் ஆடலும் திரு திருவென ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். யசோதா இருவரும் முழிப்பதை பார்த்தவள் போன் ஆன் செய்து ஸ்பீக்கரில் போட, Hello Siva, good morning. என்னாச்சு, ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா? ஆல் the best Siva, நீங்க தான் வின் பண்ணுவீங்க. I know that. நீங்க பாடுறப்ப நான் முன்னாடி தான் உட்காந்துருப்பேன். பாடி முடிச்சதும் உங்களுக்காக பார்க்கிங் ஏரியால வெயிட் பண்ணுவேன். நீங்க வரணும் ப்ளீஸ் சிவா. ஹலோ சிவா, உங்ககிட்ட தான் பேசுறேன். பதில் எதுவும் பேச மாட்டீங்க? Hello hello. Yashoda போனை கட் செய்துவிட்டு சிவாவை முறைக்க, என்னடா நடக்குதுங்க? யார் இந்த தொல்லை? வாங்க போங்கன்னு பேசுறான், வெயிட் பண்ணுவேன்னு சொல்றான், ரொம்ப அக்கறையா பேசுற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் முழிக்கிற மொழியே சரியில்லை. என்னென்ன விஷயங்களை எங்ககிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க? உண்மைய சொல்லுங்க என கண்களை உருட்டி மிரட்டவும் இருவரும் பதில் சொல்லாமல் அப்படியே அமர்ந்து விழிக்கவும் கடுப்பான யசோதா அடுப்படிக்கு ஓடி சென்று தோசை கரண்டியை எடுக்கவும், சிவா ஓடுடா ஆபத்து என ஆடல் கத்தியபடி ஓட ஆரம்பிக்க சிவாவும் அவள் பின்னால் ஓடினான். கரண்டியை கையில் வைத்துக்கொண்டு பின்னாலேயே ஓடினாள் யசோதா. தருதலைங்களா, படிக்க அனுப்புனா என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க என சோஃபாவை சுத்தி சுத்தி ஓடியவர்களை அடிக்க பாய்ந்தாள். சிவா ஒரு அடி வாங்கியவன், யசோதாம்மா நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க. சத்தியமா நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணுமில்ல, என்ன நம்புங்க என மூச்சு வாங்க பேச அதற்குள் யசோதா ஆடலின் காதை திருகி இருந்தாள். மா விடுமா, வலிக்குது மா, அவ எங்க காலேஜ் பிரின்சிபல் பொண்ணுமா என கத்தவும் தான் யசோதா அதிர்ச்சியில் சிலையாய் நின்றிருந்தாள். அந்த சாக்கில் மெதுவாக தனது காதை விடுவித்துக் கொண்டவள் ஓடிப்போய் சிவாவின் பக்கத்தில் காதை தேய்த்தபடி நின்றிருந்தாள். மெதுவாக சிவா யசோதா பக்கத்தில் சென்றவன் அவர் கையில் இருந்த கரண்டியை வாங்கி வைத்து கைப்பிடித்து அழைத்து சோஃபாவில் அமர வைத்தான். சிவாவை யசோதா முறைத்து பார்த்தவர், உங்களெல்லாம் நாங்க இன்னும் குழந்தையாவே பாக்குறோம். ஆனா நீங்கெல்லாம் அப்படி இல்ல. எங்களை பத்தி நீங்கெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கிறதில்ல. காலேஜ் போயிட்டா உடனே பெரிய மனுஷன்னு நினப்பு, அப்படித்தானே? ஐயோ யசோதாம்மா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவ சரியான பைத்தியம். என் பின்னாடி அவதான் அலையறா. எத்தனை தடவை சொல்லியும் கேட்க மாட்றா என நடந்ததை அனைத்தையும் சொல்ல யசோதா பெருமூச்சு விட்டு கொண்டார். என்னமோடா, நீ இந்த அம்மா கிட்ட பொய் சொல்ல மாட்டேன்ற நம்பிக்கையில இருக்க, அதை காப்பாத்திக்க. என்னம்மா, உங்க பையன் மேல அவ்வளவுதான் நம்பிக்கையா? நான் சொல்றது அத்தனையும் உண்மை. வேணும்னா உங்க மேல சத்தியம் பண்ணவா என கேட்கவும் தான், சரி நான் உன்னை நம்புறேன். அந்த பொண்ணு இருக்கிற பக்கமே நீ போகக்கூடாது. பாடி முடிச்சதும் இந்த கிட்டாரா அவகிட்ட கொடுத்துரு. இப்ப காலேஜ் கிளம்புங்க, நல்லா பாடி ஜெயிச்சுட்டு வாங்க என்ன சொல்ல சிவா, ஓகே மம்மி, அப்ப நாங்க கிளம்புறோம். நாங்க வர்றதுக்கு நைட் ஆகிரும். நானே இவளை கொண்டு வந்து விடுறேன், பயப்படாதீங்க. பாத்து போங்க என சொல்லவும் இருவரும் தனது வண்டியை எடுத்துக்கொண்டு சென்றனர். சிவாவிற்கு மனது பாரமாக இருந்தது. யசோதாம்மா என்னை பத்தி என்ன நினைப்பாங்களோ, ச்ச, எல்லாம் இந்த யாழினியாலதான் இன்னைக்கு இருக்கு அவளுக்கு என எண்ணியபடி கல்லூரிக்குள் செல்ல கல்லூரியே திருவிழா போல காட்சி அளித்தது. ஒரே பாட்டு சத்தமும் மாணவர்கள் அழகழகான ஆடைகளில் வளாகத்திற்குள் சுற்றி கொண்டிருந்தனர். சிவா விழித்த முதல் முகமே யாழினிதான். ஆடலிடம், நீ போ, நான் கொஞ்ச நேரத்துல வரேன் என சொல்ல சரி என ஆடல் தனது வகுப்பிற்குள் சென்று விட்டாள். யாழினி அழகான பர்பிள் நிற அனார்கலி சுடிதாரில் வந்திருந்தாள்.
சிவா அவளை நோக்கி வருவதை பார்த்த அவளது தோழிகள், என்னடி சிவா உன்னை பார்க்கதான் வரான் போல, நீ நடத்து என உசுப்பேத்தி விட அவளும் மெய் மறந்து சிவா நடந்து வருவதையும் அவன் நெற்றி முடி காற்றில் அசைவதைக் கண்டவள் கண்ணிமைக்காமல் சிலை போல் நின்று பார்த்து கொண்டிருந்தாள். அவள் முன்பு சென்றவன் சிறிதும் யோசிக்காமல், யாழினி, இன்னைக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு போயிடாத, லைப்ரரி பக்கம் நில்லு, நான் உன்கிட்ட பேசணும் என சொல்லவும் யாழினிக்கு விழி இரண்டும் விரிந்தது. சிவா தன்னிடம் காதலை சொல்லப் போகிறான் என உள்ளுக்குள் தப்பு கணக்கு போட்டவள், சரி சிவா என குழந்தை போல் வேகமாக தலையாட்டினாள். சிவா ம் என திரும்பி போக, சிவா ஒரு நிமிஷம் என யாழினி அழைக்கவும் என்ன என்பது போல் திரும்பி பார்த்தான். ஆல் the best Siva என சிரித்தபடி கை நீட்டினாள். சிவா கேலி புன்னகை உதிர்த்தவன் அவளுக்கு கை கொடுத்து thanks என அவ்விடத்தை விட்டு செல்ல யாழினிக்கு இன்ப அதிர்ச்சியாய் இருந்தது. என்னடி உன் ஆள மயக்கிட்ட போல, எப்பவுமே எரிஞ்செரிஞ்சு விழறவன் இன்னைக்கு என்னன்னா வாண்டடா வந்து உன்கிட்ட பேசுறான், அதுவும் உன்னை நைட்டு வெயிட் பண்ண சொல்றான், என்ஜாய் என கிண்டல் அடிக்க யாழினிக்கு முகம் சந்தோஷத்தில் சிவந்து போய் இருந்தது. எப்படிடி உன் பக்கம் அவனை சாய வச்ச என அவளது தோழி கேட்க தோளை குலுக்கி, தெரிலடி எனக்கு இது சர்ப்ரைஸ் தான், சரி வாங்க கேன்டீன் போகலாம் என சென்று விட்டனர். தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி.